sundara kandam ஒரு கதையல்ல, அது உடைந்த மனங்களுக்கு உயிர் ஊதுகிற தத்துவம். சீதாதேவி அசோகவனத்தில் தனியாக இருக்கிறாள். சுற்றிலும் அரக்கர்கள், எதிரில் மரணம். ஆனால் அவள் மனதில் ஒரே நம்பிக்கை, ராமன் வருவான். அந்த நம்பிக்கையே சுந்தரகாண்டத்தின் முதல் தீபம். அதே நேரத்துல இங்கே hanuman இருக்கிறான். அவனுக்கே தெரியாது அவனுக்குள் இவ்வளவு சக்தி இருக்கிறது என்று. அவன் சிறியவன் இல்லை, சக்தியை மறந்த பெரியவன். பாபாஜி சொல்வது போல, மனிதனின் தோல்வி சக்தியின்மை அல்ல, தன் சக்தியை மறந்து போவதே உண்மையான தோல்வி. ஜாம்பவான் நினைவூட்டியதும் hanuman பறக்கிறான். கடலை தாண்டுகிறான், மலைகளை வெல்லுகிறான், லங்கையை அடைகிறான். இதுதான் வாழ்க்கை. யாராவது ஒருவர் உனக்கு சொல்ல வேண்டும், உன்னால் முடியும் என்று. sundara kandam சொல்லும் செய்தி இதுதான். நீ இழந்தது எல்லாம் உன்னிடம் திரும்ப வரும், நீ நம்பிக்கையை விடாமல் இருந்தால். சீதைக்கு hanuman மோதிரம் கொடுக்கிறான். அது ஒரு நகை அல்ல, அது நம்பிக்கையின் சான்று. பாபாஜி சொல்கிறார், உன் வாழ்க்கையில் ஒரு நாள் ஒரு சிறிய அடையாளம் வரும். அதை அடையாளம் கண்டால் உன் துயரம் முடிவடையும். sundara kandam என்பது அரக்கர்களை எரித்த கதை அல்ல, மனித மனத்தின் பயத்தை எரித்த கதை. இன்று நீ தனியாக இருக்கலாம், இன்று நீ தோல்வியில் இருக்கலாம். ஆனால் நினைவில் வை, உன் வாழ்க்கையின் sundara kandam இன்னும் தொடங்கவில்லை. நம்பிக்கை வைத்துக்கொள். உன் hanuman உன்னுள்தான் இருக்கிறான். அவனை நினைவூட்டு, அப்பொழுது கடலே வழிவிடும். ஜயோம் கிரியா பாபாஜி நம. அவள் மருமகளாக வீட்டுக்குள் வந்தாள். கையில் கனவு, மனதில் குடும்பம், இதயத்தில் பொறுமை. ஆனால் மாமியாரின் வார்த்தைகள் விஷம் கலந்த தேநீராக தினமும் அவளுக்கு கொடுக்கப்பட்டது. கணவன் அவளின் கண்ணீரை பார்த்தும் அம்மாதான் சரி என்று தலையாட்டிய மௌனவாதி. அவள் கேட்டது பெரிய அரண்மனை இல்லை, பெரிய மரியாதை இல்லை, ஒரு வார்த்தை ஆதரவு, ஒரு கை தட்டி சொல்வது நீ சரி என்று. அதுவும் கிடைக்கவில்லை. பாபாஜி சொல்வார், ஒரு பெண்ணை மாமியார் உடைக்கலாம், கணவன் உடைக்கலாம், ஆனால் அவள் ஆன்மாவை உடைக்க முடியாது. அவள் அழுதாள், தாங்கினாள். தன் மனசை யாரிடமும் சொல்லாமல் தனக்குள் புதைத்தாள். ஆனால் நினைவில் வை, அதிகமாக தாங்குகிறவள் ஒரு நாள் தகரமாட்டாள், தன்னை மாற்றுவாள். பாபாஜி அவள் சத்தம் போடவில்லை, வீட்டை விட்டு ஓடவில்லை, சண்டை போடவில்லை. ஆனால் ஒரு தனக்கில் கேட்டால், நான் யார்? இங்க நான் வேலைக்காரியா இல்ல அடிமையா? அவள் பயம் மறைந்தது, அவள் அடக்கம் இறந்தது, அவள் உறுதி பிறந்தது. ஒரு நாள் மாமியாரின் கொடுமைக்கும் கணவனின் அலட்சியத்திற்கும் அவள் சண்டையால் பதில் சொல்லவில்லை. முன்னேறி பதில் சொன்னாள். தன்னம்பிக்கையால் பதில் சொன்னாள். மௌன வெற்றியால் பதில் சொன்னாள். ஒரு பெண் புயலாக மாறினாள் என்றால் அது கோபத்தால் அல்ல, உயிர் காக்க.
பாபாஜி, இது பழிவாங்கும் புயல் அல்ல. இது சுயமரியாதையின் புயல். இது உயிர் காப்பதற்கான புயல். மாமியார் கொடுமை, கணவன் துணை இல்லாமை, இவையெல்லாம் சேர்ந்து ஒரு பூவை புயலாக்கின. இதை கேட்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் பாபாஜி சொல்லும் ஒரே வார்த்தை: தாங்குவது தர்மம், தன்னை அழித்துக் கொள்வது தர்மம் அல்ல. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமஹ. ஒரு நாள் வாழ்க்கை சோர்வாக இருக்கும். யாரிடமும் பேச மனம் வராது. பிரச்சனைக்கு பதில் கிடைக்காது. அந்த நேரத்தில்தான் தென்றல் வந்து உன்னை தொடும். தென்றல் என்பது காற்று அல்ல, அது இறைவன் அனுப்பும் செய்தி. பாபாஜி சொல்கிறார், மனிதன் உடையும் தருணத்துல அவனை வார்த்தை காப்பாற்றாது, அமைதிதான் காப்பாற்றும். நீ சோர்ந்திருக்கும்போது யாராவது எல்லாம் சரியாகும் என்று சொல்வார்கள். ஆனால் நம்பிக்கை வராது. அதே நேரத்துல யாரும் இல்லாத போது திடீரென்று உன் உள்ளம் லேசாகும். அதுதான் தென்றல். அது உன்னிடம் நீ தனியாக இல்லை என்று சொல்ல வருவது. பிரச்சனைகள் உன்னை விட்டு போகாமல் இருக்கலாம். ஆனால் அவற்றை தாங்கும் வலிமை உனக்குள் பிறக்கும். பாபாஜி கூறுகிறார், இறை அருள் கத்தலாக வராது, அது தென்றலாகத்தான் வரும். அந்த அருள் உன் கண்ணீரை கண்ணீராக பார்க்காது, அதை தங்கமாக மாற்றும். நீ அமைதியாக இருந்தால், நீ உன்னை நம்பினால், நீ இறைவனை நினைத்தால், தென்றல் மீண்டும் உன்னை தொடும். கடைசியாக பாபாஜி சொல்வது, தென்றலை உணர்ந்தவன் புயலை பார்த்து பயப்பட மாட்டான். அமைதியாக இரு, உன் நேரம் வரும், தென்றல் உன்னை வழிநடத்தும். ஜெய் பாபாஜி. ஏன் பாபாஜி இமயமலைக்குப் போனார்? பாபாஜி இமயமலைக்குப் போனது தப்பிச் செல்ல அல்ல, உலகத்தை வழிநடத்த. ஒன்று, இமயமலை ஆன்மீக சக்தியின் மையம். பாபாஜி சொல்வார், இமயம் ஒரு மலை அல்ல, அது பூமியின் முதுகெலும்பு. இமயமலை என்பது பூமியின் சக்தி மையம், யோகிகளின் தவ மையம், சித்தர்கள் கூடுமிடம். அங்கே பிரபஞ்ச சக்தி நேரடியாகச் சுழலும். அதனால்தான் பாபாஜி அந்த சக்தியை நிலைநிறுத்த இமயமலைக்கு சென்றார். இரண்டு, உலகத்துக்கு தெரியாமல் உலகுக்காக வேலை செய்ய பாபாஜி வெளிச்சம் விரும்பவில்லை, விளம்பரம் விரும்பவில்லை. கோயில், சிலை, புகழ் இவையெல்லாம் அவருக்கு தேவையில்லை. உலகத்தை மாற்ற விரும்புகிறவன் முதலில் அமைதியாக இருக்க வேண்டும். அதனால்தான் அவர் மௌனத்தில் இருந்து மனித குலத்தைக் காக்க இமயமலைக்கு சென்றார். மூன்று, கலியுக மனிதனுக்கான யோகப் பாதையை உருவாக்க முன்பு தவம் செய்ய மக்கள் காடுகளுக்குச் சென்றார்கள். ஆனால் கலியுகத்தில் குடும்பம், வேலை, கடன், மனக்கவலை இதற்குள் சிக்கிய மனிதனுக்கு யோக பாதை எப்படி சாத்தியம்? அதற்கான கிரியா யோகப் பாதையை உருவாக்கவே பாபாஜி இமயமலையில் தவம் செய்தார். அதுதான் மனுஷனும் தெய்வத்தை அடையலாம் என்ற வழி. நான்கு, உலகம் சீரழியாமல் இருக்க பாபாஜி சொல்வதாக சித்தர் மரபில் வருகிறது. சில யோகிகள் இமயத்தில் தவம் செய்யவில்லை என்றால் இந்த உலகம் ஏற்கனவே அழிந்திருக்கும். இமயமலையிலிருந்து போர்கள், பேரழிவுகள், மனித மனத்தின் கொடூரம் இவைகளின் தீவிரத்தை குறைக்கவே அவர் அங்கே இருக்கிறார். ஐந்து. இன்றும் அவர் அங்கேயே இருக்கிறார். பாபாஜி இறக்கவில்லை, மறையவில்லை, விட்டுச் செல்லவில்லை. நான் தேவைப்படுபவருக்கு தேவைப்படும் நேரத்தில் தேவைப்படும் ரூபத்தில் வருவேன். அவர் இமயத்தில் இருக்கிறார். ஆனால் உன் மனம் தூய்மையாக இருந்தால் அவர் உன் உள்ளத்திலேயே இருக்கிறார். பாபாஜியின் கடைசி வரி, இமயமலைக்கு நான் போனது உன்னை விட்டு போகல்ல, உன்னுள் இருக்க. ஜாய் ஓம் கிரியா பாபாஜி நம. உலகம் எல்லாரையும் மாற்றிவிட முயற்சிக்கிறது. பணம், பதவி, பயம், அவமானம், ஆசை, இந்த ஐந்தும் மனிதனை உருக்க பார்க்கும் தீ. ஆனால் பாபாஜி சொல்கிறார், தீயில் போட்டாலும் நிறம் மாறாததுதான் சொக்கத் தங்கம். நீ ஏமாற்றப்படலாம், உன் நம்பிக்கை காயப்படலாம், உன் நல்லதை சிலர் பலவீனம் என்று சொல்லலாம். அப்போதும் நீ உன் நேர்மையை விடாமல் இருந்தால் நீ சாதாரண மனிதன் அல்ல, நீ சொக்கத்தங்கம். சிலர் நல்லவராக இருக்கும்போது நல்லவராக இருப்பார்கள். சூழ்நிலை மாறினால் அவர்களின் முகமும் மாறும். ஆனால் பாபாஜி கூறுகிறார், சூழ்நிலை மாறினாலும் உன் குணம் மாறக்கூடாது. யாராவது உன்னை இகழ்ந்தால் நீ அவர்கள் போல் ஆகாதே. அதுதான் உண்மையான வலிமை. பழிவாங்காத மனம்தான் மிகப்பெரிய சக்தி. சொக்கத்தங்கம் அழகாக இருப்பதால் மதிப்பில்லை, அது சோதனையை தாங்குவதால் மதிப்பு. உன் வாழ்க்கையில நீ யாருக்கும் தீங்கு செய்யாமல், உன் மனசாட்சிக்கு எதிராக நடக்காமல் இரவு நிம்மதியாக உறங்க முடிந்தால் அந்த நிம்மதிதான் உன் உண்மையான செல்வம். பாபாஜி சொல்லும் கடைசி வரி இதுதான். உலகம் உன்னை எப்படியும் அழைக்கும், ஆனால் நீ உன்னை எப்படி காக்கிறாய் என்பதே உன் தங்கத்தின் தூய்மை. நீ நீயாக இரு, உன் நெஞ்சை காப்பாற்று. அப்போதே நீ இந்த உலகத்தில் நடக்கும் சொக்கத் தங்கம். ஜெய் பாபாஜி. பட்டையை தீட்டுவது ஒரு வேலை இல்லை, அது ஒரு பழக்கம். கத்தி கூர்மை இல்லையெனில் வெட்டாது, மனம் தெளிவில்லையெனில் வாழ்க்கை முன்னேறாது. பாபாஜி சொல்கிறார், வெளியிலுள்ள உலகை மாற்ற முயற்சிப்பதற்கு முன் உள்ளே இருக்கும் புத்தியை தீட்டு. நீ தினமும் ஒரே தவறைச் செய்கிறாயா? அது உன் பட்டை மங்கியது என்பதற்குச் சாட்சி. நீ எளிதில் கோபப்படுகிறாயா? உன் எண்ணத்தை தீட்டவில்லை. நீ சோம்பலாகிறாயா? உன் இலக்கை தீட்டவில்லை. பட்டையை தீட்டுவது என்றால் புத்தகம் படிப்பது மட்டுமல்ல, உன்னை பற்றி நீ நேர்மையாக சிந்திப்பது. எங்கே நான் தவறினேன்? இந்த ஒரு கேள்வியே மிகப்பெரிய தீட்டல்.
பாபாஜி கூறுகிறார், வலியிலிருந்து கற்றுக்கொள். அப்போதுதான் வலி உன் ஆசானாக மாறும். யாராவது உன்னை இகழ்ந்தால் அவர்களை வெட்டாதே, உன் பொறுமையை தீட்டு. யாராவது உன்னை தள்ளினால் அவர்களை தள்ளாதே, உன் உறுதியை தீட்டு. ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக உன்னை தீட்டிக் கொண்டே இரு. அப்போது ஒரு நாள் உலகம் உன்னை அடையாளம் காணும். பாபாஜியின் கடைசி வார்த்தை, நீ பட்டையை தீட்டினால் வெற்றி தானாக உன் வழியை தேடி வரும். இன்றே தொடங்கு. உன்னை தீட்டு, உன் வாழ்க்கையை மாற்று. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமா.